வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி பணக்காரி இல்லை, ஏழை தான். இந்த ரோகிணியோட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து விஜயாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. டேய், உங்கள் அப்பா முடிவை எதிர்த்து நம்மளால் எதுவும் செய்ய முடியலை, ஆனால் ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி அவன் உன் பொண்டாட்டியாக இருக்க போய் தானே உங்கள் அப்பா வந்து வீட்டை விட்டு போகக்கூடாதுங்கிறாரு, நீ வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ செய் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, எத்தனை டிகிரி படிச்சிருக்க, உனக்கு ஒன்றும் தெரியலையா அப்படிங்கிறாங்க. அம்மா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஆமாடா வா நேராக பார்வதி தெரிஞ்ச ஒரு வக்கீலை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்வதிட்டு போகிறாங்க. பார்வதி உனக்கு தெரிஞ்ச வக்கீல் நம்பர் இருந்தால் கொடு அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய இருக்கிறாங்க, என்ன விஷயம் அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு வந்து ரோகிணி கூட வாழ விருப்பம் இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அதுக்கு என்ன செய்யணுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவள் வேண்டான்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு வேறு கல்யாணம் முடிக்கணுங்க அப்படிங்கிறாங்க. அவன் சொல்கிறானா நீ சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் சொல்லுதோம், இன்னுமே இந்த ரோகிணி வந்து இருந்தால் சரி கிடையாது, நம்மளை எவ்வளோ ஏமாற்றிருக்கா அப்படிங்கிறாங்க. விஜயா, நம்மளாக தான் ஏமாந்தோம், அது காரணம் நம்ம தான். நீ பெரிய பணக்காரியை உன் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினச்சேன், அவன் மனோஜை விரும்பியிருக்கா, 1000 பொய் சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. பார்வதி, நீ தான் சொன்ன பெரிய பணக்காரி மலேசியாவில் அப்படி இப்படின்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. அப்படி அவள் சொன்னான், நான் அதை உன்கிட்ட சொன்னேன், எனக்கு என்ன மலேசியாவில் யாரை தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்போ சொன்னதை நீ அப்போ சொல்லலையே பார்வதி அப்படிங்கிறாங்க. எப்போவுமே இதை தான் சொல்லுதேன், இந்த முத்து மீனாட்ட நான் முன்னாடியே சொல்ல தான் செஞ்சேன் அப்படிங்கிறது. முத்து மீனாட்ட சொன்னியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த ரோகிணி யார் என்ன வரும்னு விசாரிக்கிற அளவுக்கு அவங்க என்கிட்ட விசாரித்தாங்க, நானும் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அப்பவுமே தெரிஞ்சிருக்கு, அப்போ அவள் பணக்காரி இல்லை, அதனால் மனோஜ் வந்து என்றைக்காவது சங்கடப்படட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் சொல்லாமல் இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரிவா ஒரு வக்கீலை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்காங்க. பார்த்தோன்னே, சார் இந்த மாதிரி மனோஜ்கிட்ட வந்து ஒரு பொண்ணு ஏமாற்றி கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பொண்ணு கூட வாழ என் பையனுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. 1.5 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வருஷம் தாண்டிட்டுனா என்னென்னாலும் பண்ணலாம், சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே வச்சு கல்யாணம் ஆச்சு ஏதாச்சும் அந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சார் நாளைக்கு கொண்டு வரேன், இதுக்கு ஃபீஸ் எவ்வளோ சார் வரும் அப்படிங்கிறாங்க. ஃபீஸ் வந்து ஆளை பொறுத்து தான், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. சார் நான் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன்னா நீங்கள் நிறைய ஃபீஸ் தர வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? அப்போ நான் பெரிய பிஸ்னஸ் பண்ணால் பெரிய அளவில் ஃபீஸ் வாங்க தருவீங்க தரணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக தரணும். ஏன்னு கேட்டால் ஒரு கஷ்டப்பட்டவன்ட்ட அதிக ஃபீஸ் வாங்க முடியாது, நீங்கள் பெரிய பணக்காரன்னு சொல்கிறீங்க, அதனால் உங்கள்கிட்ட என்னால் ஃபீஸ் வாங்க முடியும் அப்படிங்கும்போது பார்வதி சிரிக்காங்க. என்ன பார்வதி அக்கா சிரிக்கீங்க அப்படிங்கிறாங்க. அந்த பையன் கொஞ்சம் பில்டப் பண்ணுறவன், என் ஃப்ரெண்டோட மகன் தானே, அப்புறம் எப்படி இருப்பான் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே வழி வாய்ப்புலாம் கிடையாது, மனோஜ் அக்கௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, அந்த 2 லட்ச ரூபா வச்சு தான் அவன் செலவு பண்ணுவான் அப்படிங்கிறாங்க. சரி 2 லட்ச ரூபா நீங்கள் கேஷியர்கிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. கேஷியரா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் கேஷியர் வச்சுருக்கேன், அந்த கேஷியர் இது வாங்கி 2 லட்ச ரூபாயை வாங்கி என் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. சார் 2 லட்ச ரூபா ஆகுமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் பையன் சிட்டிலே பெரிய பிஸ்னஸ் மேனுங்கிறாரு, பிஸ்னஸ் மேன் வந்து 2 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாரா? உங்கள் மருமக வந்து எனக்கு பராமரிப்பு தொகை வேணும், அது வேணும், இது வேணும்னு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சார் அதெல்லாம் கேட்பாங்களா, எங்களை ஏமாத்தானே பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது வந்து மேலே இருக்க ஒரு நீதி சொல்கிறவர் நம்பணும், என்ன இப்போ 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், மீதி பார்த்துக்கலாம் போய்ட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அக்கௌண்ட்லேருந்து பணமும் போச்சா அப்படின்னு சொல்லி மனோஜ் புலம்பிகிட்டே போகிறாரு. ஏம்மா இவர் வந்து எனக்கு அந்த ரோகிணிக்கும் சம்மந்தம் வாங்கி தந்துடுவாரா அப்படிங்கிறாங்க. டேய் இவர் சிட்டிலே பெரிய ஆள்டா, வாங்கி தந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே மனோஜுக்கு ஒன்றும் ஓடலை, இந்த ரோகிணி கூட தான் வாழணும்னு அப்பா சொல்கிறாரு, நம்ம வேறு வந்து அவள் நம்மளுக்கு அவளுக்கும் சம்மந்தம்னு எழுதி வாங்கணும்னு சொல்லி வக்கீட்டில் 2 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருக்கும்போது கிரெடிட் கார்டு லோன் வாங்கினது கட்டவே இல்லை. அவங்க வந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. சார் என்ன சார் நினச்சிட்ருக்கீங்க, உங்கள் கடைக்கு வந்து அவங்க ஸ்டாஃப் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, எப்போ தான் கட்டுவீங்க, அப்படி நீங்கள் கட்டலை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. சார் நான் உங்கள்கிட்ட மட்டும் கடன் வாங்கலை, ஊர்லேயே வாங்கியிருக்கேன், ஏகப்பட்ட கடன் சார், ஒரு வீட்டை வாங்குறதுக்கு 30 லட்ச ரூபா கொடுத்தேன், ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பேங்கில் வேலை பார்க்குறவர் சொல்கிறாரு, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, ஊர்க்காரங்கிட்ட கடன் வாங்கி இன்னொருத்தன்ட்ட ஏமாந்தா அதுக்கு நாங்களா பொறுப்பு, நாங்கள் வந்து லோன் தரும்போது அதை வாங்கிட்டு செலவு பண்ண மட்டும் தெரியுது, திருப்பி கேட்டால் திருப்பி தர தெரியாதா, அப்படி தரலைன்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது அப்படி இப்படிங்கிறாங்க. சார் அப்படி எதுவும் பண்ணிடாதாங்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள் நீங்கள் தரல அப்படின்னா அவங்க கடையில் வந்து நோட்டீஸ் விட்டு போயிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் ஏலம் போட்டு நாங்கள் எடுத்துப்போம் எங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட நான் லோன் எடுத்தது 10 லட்ச ரூபா அப்படிங்கிறாங்க. சார் 10 லட்ச ரூபா அப்படியே இருக்குமா, வட்டி குட்டி போடும், குட்டி இன்னொரு குட்டியை போடும், கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் கட்டலை அப்படின்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஐயோ 15 லட்ச ரூபா ஆகிட்டா, ஏற்கனவே 30 லட்ச ரூபா நம்ம வந்து வெளியே கடன் வேறு கொடுக்கணுமா, 30 15 45 லட்ச ரூபா ஆச்சே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காரு. அப்போ தான் நினைக்காரு, இனிமேலும் நம்ம வந்து சரியாக இப்படி இருந்தால் சரி வராது, பேசாமல் நம்ம கடையை விற்றுட்டு தூரம் எங்கேயாவது போய் பிஸ்னஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்ருக்காரு மனசுக்குள்ளே. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து ஒரு ஆள் வந்து மனோஜுக்கு கால் பண்ணுறாரு. சார் உங்கள் கடையை கொடுக்கணுன்னு சொன்னீங்களோ அப்படிங்கிறாங்க. ஆஹா இது நம்மளுக்கு ஏத்தாப்புல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் சார் ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 50 லட்ச ரூபா கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. 50லாம் தர முடியாது சார், ஒரு 30 தரேன் வேணா வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, கூட 10 கொடுத்து கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது, சார் பெரிய டீலர் நடத்திட்டுருக்கேன், என் பேரில் நீங்கள் நடத்துங்க, அங்கே இருக்க சந்தோஷ் சாருக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்னைக்கு பத்திரம் முடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு விரும்பின நாள் சொல்லுங்கள் மனோஜ் சார், முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு ரெடி அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எனக்கு ரெடி ஆக முடியாது, நாளான்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சந்தோஷமாக வராரு. ரோஹிணி எவ்வளோவா பேசி பார்க்காங்க. ரோஹிணி என்னை மன்னிச்சிருங்க மனோஜ், நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நான் உன்ட்ட எதுவுமே பேச விரும்பல, நீனும் மௌனமே இந்த ரூமில் தூங்குங்க, நான் இங்கே தூங்க போகிறதில்ல, மொட்டை மாடிக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு பாயை தூக்கிட்டு போயிடுறாரு. பின்னாடியே முத்து வராரு. டேய் அந்த பொண்ணு நீ விரும்பினதுனால தானடா இவ்வளோ பொய் சொல்லியிருக்கு, நீ ஏன் ரொம்ப வீம்பு பண்ணிகிட்ருக்க, ஒழுங்காக சேர்ந்து வாழு அப்படிங்கிறாங்க. டேய் நான் வேண்டான்னு போட்ட வாழ்க்கையை பிடிச்சிக்கிட்டு நீ பெரிய மாதிரி பேசுற, நீலாம் எனக்கு புத்தி மதி சொல்லாத அப்படிங்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்காரு. வெளுத்தோடனே ரவி என்னடா சவுண்டு இங்கே ஏன்டா அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, டேய் மனோஜ் கீழே போ அப்படிங்கிறாங்க. நான் கீழே போக விருப்பம் இல்லை, நீ எதுக்கு வந்த அப்படிங்கிறாங்க. சுருதி வேற சீக்கிரம் ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு பணம் வேணும்னு எங்கள் அம்மா தரேங்கிறாங்க, நீ ஏன் வாங்க மாட்டேற, நம்ம கடனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, ரொம்ப கடுப்பில் மேலே வந்தேன் அப்படிங்கிறாங்க. உன்னைய மாதிரி மாமியார்லாம் எனக்கு கிடச்சிருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா, பாரு பணக்காரன்னு சொல்லி கல்யாணம் முடிச்ச அந்த ரோகிணியை கடைசியில் வந்து இப்படி இருக்கேன் அப்படிங்கிறாரு மனோஜ். டேய் என்னடா அப்படி எப்படி பேசுகிறா மாட்டா, பணம் பணம்னு பேசிக்கிட்டு இருக்கான், மனுஷனுக்கு எரிச்சல் வருமா வராதா? அது இந்த பொண்ணு வந்து இவன் வேணும்னு சொல்லி தானே 1000 பொய் சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கு ரவி, நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதான் உண்மை, அண்ணி வந்து உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, அதனால உண்மையை சொல்லாமல் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்கடா அப்படிங்கிறாங்க. நான்லாம் புரிஞ்சிக்க மாட்டேன், இன்னைக்கு காலையில் நானும் அம்மாவும் பார்வதி அண்ணியும் போய் வக்கீலை பார்த்து நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், அவங்க நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க, எனக்கு ரோகிணிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வாங்கிடுவாங்க அப்படிங்கும்போது இவங்க ரொம்ப ஷாக்காகிறாங்க. இங்கே உடனே அண்ணாமலைகிட்ட போய் எப்பா இப்படி சொல்லுதான் அப்படின்னோடனே அண்ணாமலையே மாடிக்கு வந்துடுறாரு. என்ன நினச்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா நாங்கள் வாழ விரும்பல வைக்கலங்கிறாங்க. உடனே இங்கே சவுண்டு கேட்டு ரோகிணி எல்லாருமே மேலே வர்றாங்க. வந்தோடனே ரோகிணி சொல்கிறாங்க, அப்போ நான் வேண்டாங்கிற முடிவுக்கு போயிட்டியா மனோஜ் அப்படிங்கிறாங்க. 100% போயிட்டேன், நீ எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா மனோஜ், இனி வேண்டாம்னு நினைக்கும் போது நான் அந்த வீட்டில் இருக்க விரும்பல, கிருஷ்வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, அம்மா இவ்வளோ நேரத்துக்கு போகிறது நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கிள், எங்கள் அம்மா பக்கத்தில் தான் இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறாங்க. இங்கே மனோஜ் வந்து எப்பா தலைக்கு வந்தது தலைப்பாவோட போயிட்டு ரோஹிணியை எப்படி கலத்தி விடலான்னு பார்த்தேன், அவளே போயிட்டான், இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயாட்ட போய் சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் பொண்டாட்டின்னா அவள் தான் பொண்டாட்டி, இனிமே வந்து ஒவ்வொரு கல்யாணம் முடிஞ்சா சரி வராடா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் என் வாழ்க்கை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. காலையில் விடிஞ்சோன்னே மனோஜை காணலை. விஜயா காப்பியை கொண்டு தேடுதாங்க, ஆளை காங்கலை. மனோஜ் மனோஜ்ன்ட்டு ஒரு கூட ரோஹிணி தேடி போயிட்டானோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரோஹிணி கால் பண்ணி, நீ என்ன நினச்சிட்ருக்க, மனோஜ் எதுக்கு காலையிலே உன்னை தேடி வர வச்ச அப்படிங்கிறாங்க. இங்கெல்லாம் வரல அப்படிங்கிறாங்க. நடிக்காதடி, நான் உடனே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பத்தூர் போயிடுறாங்க. அங்கே பார்க்காங்க மனோஜ் இல்லை. இப்போ எங்கே அனுப்பிவிட்டேன், இப்போ கடைக்கு தானே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க.
கடை பூட்டி கிடக்கு, என்ன கடை பூட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. இங்கே அந்த கடையை வேறு ஆளுக்கு பத்திரம் போட்டுட்ருக்காரு அன்றைக்கி செய்தியில். பத்திரத்தை போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு மனோஜ் எஸ் ஆயிருந்தார். இந்த விஷயம் ஸ்டாஃப் மூலமாக கடன்காரங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. தெரிஞ்சோன்னே மனோஜ் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லோரும் விஜயா வீட்டுக்கு முன்னாடி வந்து படும் தர்பார் பண்ணுறாங்க. அப்போ அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வந்துட்டு என்னங்க இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறாங்க. உங்கள் பையன் எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டான் வச்சுட்டான், எங்களுக்கு பணம் தந்தே ஆகணும் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை யார் என்ன உரம் கேட்கும்போது மனோஜ் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை ஷாக் ஆகிடுறாரு. ஆமாம், ஒரு 30 லட்ச ரூபா ஏமாந்துருக்கான், இவங்க பணம் தானோ அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க பொறுமையாக இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே முத்தை கூட்டிகிட்டு போய் நேராக பேங்கில் போய் எவ்வளோ இருக்குன்னு பாருடா அப்படிங்கிறாங்க. பையில ஒரு 8 லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவும் மீனா கட்டி ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, அதை போட்டு 10 லட்சமாகுது. உடனே இதில் 10 லட்ச ரூபா இருக்குது, இப்போதைக்கு பிரித்து எடுத்துக்கிடுங்க, மீதியை தாரோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு 35 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலை. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க மனோஜ் ஏமா அந்த பணத்தை வாங்கினா அதை பண்ணிடலாம்ல அப்படிங்கிறாங்க. மனோஜை பற்றி பேசாத, அவன் தான் கடையை விற்றுட்டு சொல்லாமல் பிரியாமல் போயிட்டானே, இப்போ நீ என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன சொல்கிறேன் விஜயாவுக்கு தெரியல, கவுந்துகிட்டே இருக்காங்க. மனோஜுக்கு எத்தனை வாட்டியே கால் பண்ணி பார்க்காங்க, மனோஜ் ஃபோனையும் எடுக்கலை. மனோஜ் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே, கடையை விற்றுட்டு இப்படி போயிட்டானே பாவிப்பே பாவி சண்டாளப்பே அப்படின்னு சொல்லிட்டு ஏசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் முத்து வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. முத்து பாட்டி கிராமத்துலேருந்து காலையிலே வந்துருந்தாங்க. விஜயா உன் பையன் பையன்னு சொல்லி பெருசாக பேசுவேன், உன்கிட்ட கூட சொல்லாமல் கடையை விற்றுட்டு போயிட்டான் போல் அப்படிங்கிறாங்க. அம்மா ரொம்ப கடனாக இருக்குது, பேசாமல் வீட்டை விற்றுட்டு அங்கே கிராமத்துக்கு வந்துடலான்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னாலலாம் கிராமத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன செய்ய போகிற விஜயா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை நான் வேணால் பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அது வேண்டாம், நீங்கள் கடைசி காலத்தில் நீங்கள் தாங்க போதும், இப்போதைக்கு வேண்டாம் விஜயா, அந்த வீட்டை பேசாமல் விற்று கடன்காரங்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க என் வீட்டை விற்க முடியாது அப்படிங்கும்போது மறுநாள் காலையில் கடன்காரங்க வந்துருந்தாங்க. வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வீடை விற்றுட்டு நைஸாக போகலான்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வருது, எங்களுக்கு பணம் வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. பாத்தியா விஜயா என்னம்மா நடக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. உடனே வேறு வழியே இல்லாமல் விஜயா வீடை விற்று கடன்காரர்களெல்லாம் செட்டில் பண்ணிடுறாங்க. இன்னொரு வீடு ஒத்திகை கொடுத்துட்றாங்க. ஒத்திகை இன்னும் முடியறதுக்கு இன்னும் 3 வருஷம் இருக்குது. இவங்களுக்கு எங்கே போகணுன்னே தெரியல. அப்போ வந்து இவங்க பார்வதி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்ம பேசாமல் கிராமத்து வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கிராமத்து வீட்டுக்கு போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ சுருதி ரவின்னு சொல்கிறாங்க, எங்கப்பா எங்களுக்கு வேலைக்கு இங்கே தானப்பா இருக்குது, முத்து மீனா அவங்க தான் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கையில் மனோஜ் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது முத்து சொல்லுவார், அவனை பற்றி தான் தெரியுமாப்பா, அவன்கிட்ட 2 ரூபா காசு அவன் கையில் இருந்துச்சுன்னா அவன் சௌரி தான் செய்வான். அந்த பார்லரமாக இருந்துச்சு ஆப்ரேட்டர் மாதிரி அதை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவனே இயங்கும்போது போயிட்டான். அம்மா தான் அவனை பெருசாக பேசணும், மற்றபடி அவன் ஒரு காசு பெற மாட்டான்ப்பா அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. டேய் முத்து இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லைப்பா, இந்த வீட்டை கொடுத்து கடனை செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடன் இதெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க எல்லோரும். அவன் பார்வதி சொல்லுதாங்க, நான் தனியாக இருக்கேன்னு நினச்சேன், எல்லோரும் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்வதி, நான் வீட்டை விற்றுட்டு உன் வீட்டுக்கு வர்றது உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் எல்லோரும் வந்ததை தான் சொல்கிறேன் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. உடனே விஜயா வேறு வழியே இல்லாமல், டேய் முத்து எப்படியாவது மனோஜ் ஏமாந்த அந்த பணத்தை எப்படியாவது 30 லட்ச ரூபாய் வாங்கிடுறா, அதுக்கப்புறம் ஒரு 5 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா பரட்டி கட்டினாலும் அந்த வீட்டை திருப்பி வாங்கிடுவோம், எனக்கு என் வீடு இல்லாமல் இங்கே இருக்க ரொம்ப சங்கடமாக இருக்குடா, ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. என்றைக்குமே கேட்காத விஜயா கேட்டோடனே முத்துக்கு என்ன செய்யனே தெரில. அதனால் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தெரிஞ்ச டிரைவருக்கு எல்லாமே சொல்கிறாங்க. வெளியூரில் இருக்க நண்பர்கள்ட்டையுமே உதவி கேட்குறாங்க. அப்போ பெங்களூர்லேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணுறாரு. முத்து நீ என்கிட்ட கேட்டிருந்த அவங்கள மாதிரியே தான் தெரியுது, ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், அவங்களான்னு பாரு அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. உடனே முத்து ஆமாம்மா அவங்க தான் அப்படிங்கிறாங்க. சரி அவங்க இப்போ எந்த அட்ரஸ் போகிறாங்க ஏது போகிறாங்கன்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு பார்த்துட்டு சொல்லி நண்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே அதனால் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நேராக அந்த ஊருக்கு போகிறாங்க. போய் சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. சார் இந்த இடத்துல இருக்காங்க, எங்கள் அண்ணாச்சிட்ட ஒரு 30 லட்ச ரூபா ஏமாந்துட்டு வந்துட்டாங்க, அந்த ஏமாந்த பணம் வந்து கடன் வாங்கி கொடுத்த பணம், நாங்கள் வீட்டை விற்று கொடுத்துட்டோம் சார், இப்போ வீடு இல்லாமல் இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கோம், தயவுசெய்து வாங்கி தாங்க சார்ங்கும்போது அந்த இன்ஸ்பெக்டர் அப்படியே அழுதுடுறாரு. சரி தம்பி வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதிரை கூப்பிட்டு வந்து அவங்க விசாரிக்கிற மாதிரி விசாரித்து வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கிடுறாங்க. வாங்கி முத்துட்ட கொடுத்துட்றாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து ஒரு 5 லட்ச ரூபா நான் யார்கிட்டயாவது கடன் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே பரசு சொல்கிறார், நான் தரேன் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன செய்கிறாரு, மாடியில் ரூம் கட்ட வச்சிருந்த பணத்தை போட்டு வீட்டை மறுபடியும் வாங்கிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு என்ன செய்யனே தெரில. முத்துட்டையும் மீனாட்டையும் ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து, எனக்கு எதுக்கு நன்றி சொல்லுதீங்க, இந்த வீடு உங்கள் வீடு, உங்கள் பையனை நான் ஏதாவது செய்யணும்ல அதான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, நீ மனோஜ் மனோஜ் என் பையன், அவன் தான் என் மானத்தை காப்பாற்ற போகிறான் அப்படி இப்படின்னு பாரு, நம்ம தொலைஞ்சு போன மானத்தை காப்பாற்றுறது முத்து மீனாவும் தான், நல்லா புரிஞ்சுக்க. இந்த சூதி பிள்ளைய இந்த மீனாவையும் நீ ஒரு பொருட்டாக எடுக்க மாட்டேன், இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம வீடு தான் பெருசுன்னு இருக்குதுவோ சரிதானா. அது போக இந்த வீட்டை திருப்பதுக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளும் அவ்வளோ இது பண்ணியிருக்கு. இன்னைக்கு புரிஞ்சுக்கா, நீ யாரை மருமகன்னு சொல்கிறியோ அவங்க உண்மையாக இல்லை, யார் பையன்னு சொன்னியோ அவங்க உண்மையாக இல்லை, நீ யாரை வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கலையோ அவங்க தான் உன் நலனில் அக்கறை எடுக்காங்க, யாரையுமே குறைச்சி மதிப்பிடாத விஜயா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.